வணக்கம் மக்களே, உங்கள் வீட்டில் அவல் இருந்தால் போதும். ஸோ ஒரு கப் அவல் வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அவல் வேணால் எடுத்துக்கலாம். அதை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணீர் ஃபஸ்ட்டு அதை வந்து சுத்தம் பண்ணிக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியமே கிடையாது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா அவல் வந்து நல்லா அங்கே ஊறிடும். அதனால் ஒரு தடவை மட்டும் வாஷ் பண்ணாலே போதுமானதான். இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிகட்டி தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ இதில் நான் ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுட்டாச்சு. ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, கொத்தமல்லி. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஆட் பண்ண ஆரம்பிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர், இல்லை நார்மல் சில்லி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு மைதா மாவு ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதை நல்லா இந்த அவலோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அது பிரிஞ்சு எங்கேயும் போகாத அளவுக்கு, எண்ணெய் வந்து எடுக்காத அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. சரி, இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல, நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன வடையாக கூட நீங்கள் போடலாம். இல்லைன்னா இது போல் நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு தவா எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் வந்து ஆட் பண்ணுறேன். சரி, எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ஸோ அதே சமயம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த அவல் மசாலா எடுத்துக்கலாம். ஸோ இதில் நான் ஒரு சின்ன ஸ்டிக் எடுத்திருக்கேன். நல்லா பார்த்தீங்கன்னா இது போல் சின்னதாக உருட்டிக்குங்க. உருட்டிட்டு அந்த ஸ்டிக்கில் வச்சு இது போல் பண்ணலாம். இல்லை குட்டி குட்டியாக நீங்கள் வடை போல் கூட செய்யலாம். ஸோ நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இதே போல் நம்ம இன்னொன்று செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ ரெண்டுமே இங்கே பாருங்கள் செஞ்சாச்சு. ஸோ எண்ணெய் நல்லா சூடா சூடானதும் ஸோ நம்ம இதை போட்டு பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இது போல் ஒன்று ஒன்றா செஞ்சு நம்ம எண்ணெயில் போட ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுனே நல்லா அங்கே குக் ஆகிடும். நம்ம எல்லாம் இருக்கிறது எல்லாமே நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். நார்மல் ஃப்ளேமே வச்சுருங்க, ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க. உள்ளே அதிகமாக வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சுட்டா ரொம்ப தீஞ்சிரும். ஸ்கூல் முடிச்சு வந்தோடனே பசங்க பசங்களுக்கு இதை போல் செஞ்சு கொடுத்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவள் தான் திருப்பி போடலாம். ஸோ இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.